அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல ஏக இறைவனின் நல்லடியார், இன்னும் ஒரு சில தினங்களில் நம்முடைய நாட்டின் பிரதமர் முதல் வார்டு கவுன்சிலராக இருப்பவர் வரை எல்லா நபர்களும் ஒரு சேர பேசக்கூடிய பேச்சுக்கள் இந்திய நாடு பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகாக, பல்வேறு விதமான அடக்குமுறை தியாகங்களுக்கு பிறகாக, பல நபர்களுடைய தியாகத்தின் விளைவாக ஆங்கில அடக்குமுறையாளர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பேச்சுக்களில் உண்மையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த இஸ்லாமியர்களுடைய வரலாறுகளோ, உண்மையில் இந்த சுதந்திரத்திற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்த முஸ்லிம்களுடைய வரலாறுகளோ, தன்னுடைய எல்லா செல்வத்தையும் சுதந்திரத்திற்காக இழந்தவர்களுடைய வரலாறுகளோ இடம்பெறாது. அதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு பத்து வருடத்திற்கு முன்பாக வரலாற்றை உலுக்குகிற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. தென் மாவட்டங்கள்ல சரியாக டிசம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டிசம்பர் மாசம் தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில உயர் ஜாதியினர்கள், நில உடைமையாளர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லா பெரும் பெரும் ஜாதியினராக பார்க்கப்பட்டவர்கள் எல்லாம் அந்த பந்தியில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுல ஒரு சில தலித்துகளும் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். எங்களோடு சமமாக நீங்கள் அமர்ந்து சாப்பிடுகிறீர்களா, எங்களோடு சமமாக உட்காருவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குதான்னு சொல்லி அந்த தலித்துக்கள் மரங்களில் கட்டப்பட்டு அடி உதைக்கு ஆட்படுத்தப்பட்டு அவருடைய தலைகளினுடைய முடிகள் எல்லாம் வலிக்கப்பட்டு மாட்டு சாணத்தை கரைத்து அவருடைய வாயில் ஊற்றினார்கள். இந்த செய்தி நாடு முழுக்க பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. சுதந்திர வேட்கை யாருடைய உள்ளத்தில் எல்லாம் இருக்கிறதோ, எப்பேற்பட்ட அடக்குமுறை, எவ்வளவு பெரிய அநியாயம், கொந்தளித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பின்பாக, ஆங்கிலேயரிடமிருந்து அடக்குமுறைகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டதற்கு பின்பாக அந்த சுதந்திரத்தை வாங்கி இன்றைக்கு ஆங்கிலேயர்களை விட படும் மோசமாக இருக்கிற அநியாயக்கார அக்கிரமக்காரர்களிடத்தில் சுதந்திரத்தை அடைமானம் வைத்து விட்டோம்.
சுதந்திரத்திற்கு முன்பாக சிறுபான்மை மக்களுக்கு எப்படி அடக்குமுறை செய்யப்பட்டதோ, எதற்காக சுதந்திரம் வேண்டும் என்று மக்கள் எல்லாம் களத்தில் போராடினாங்களோ, அதே நிலைத்தான் இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கிறது. சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், எப்படியாவது முஸ்லிம்களை ஒழித்துவிட வேண்டும். ஏராளமான சட்டங்கள், ஏராளமான கொலைகள். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் மாசம் சாதிக்குங்கிற நபர்ல ஆரம்பிச்சு சர்புதீன் கான், அக்பர் குரேஷி, அப்பாஸ் பெஹ்லு கான், ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாசம் ராஜஸ்தான்ல இருக்கிற ஹுசைன், ஏகப்பட்ட பட்டியல் சொல்லலாம். ஜெய் ஸ்ரீராம் சொல்லி இல்லைன்னா கொலை பண்ணுவேன், மாட்டுக்கறி சாப்பிட்டா கொலை பண்ணுவேன், பல அடக்குமுறைகள். இந்தியாவில் முஸ்லீமாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தினால் தானே எங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு அந்த அடையாளத்தையே ஒழிக்கிறோம் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போ உன் பள்ளிவாசல புடுங்கினா, உன்னுடைய இடத்தை அபகரித்தால் வக்ஃபு வாரிய சொத்துன்னு கோர்ட்ல கேஸ் போடுறியா, வக்ஃபு வாரியத்தில் என்னுடைய ஆளை நிறுத்துகிறேன், சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம், மசோதா ஏற்றுகிறார்கள். இது உண்மையான சுதந்திரமா? சுதந்திரத்திற்கு முன்னாடி எப்படிப்பட்ட அடக்குமுறை செய்யப்பட்டதோ அதை விட பல மடங்கு அடக்குமுறை இன்றைக்கு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுதந்திரம் என்று நாம் பெயரளவில் சொன்னாலும் இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் இருக்கிறவரை, ஜனநாயக அடிப்படையில் ஆட்சி நடத்தாதவர்கள் இருக்கிறவரை, இந்திய நாடு இன்னும் சிறுபான்மையர்கள் மீது அவருடைய சுதந்திரத்திற்காக போராடி கொண்டு தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்களிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு வல்ல நாயகனிடம் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.